மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயன்ல ஒவ்வொரு நவ கிரகத்துல மூன்று பயிற்சியை சொல்லி வந்தேன். அது பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. அதோடு நின்று விடாமல் சூரியன் பயிற்சி என்று சொல்லக்கூடிய, ஏன்னா இவன் தான் ஆத்மகாரகன், பிதுர்காரகன். இவனுடைய சிறப்பும் இவனுடைய காரகத்தன்மையும் அளவிட முடியாத ஒரு அற்புத பலனை தரக்கூடியது. இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டாலே வாழ்வையே புரட்டி போட்டு விடலாம். கவலையும் கண்ணீரும் இல்லாத ஒரு வாழ்வை தரக்கூடியவன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் பயிற்சி ஆகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது இந்த சூரியனுடைய பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நல்ல சூழ்நிலையில் அமைகின்றதுங்க. சூரியன் தன் ராசியிலேயே வந்து அமர்கின்றார். அற்புதம். இந்த நிகழ்வு வருடத்திற்கு ஒரு முறை நிகழ்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த வகையில பார்க்கும்பொழுது சூரியன் பகவானை பொறுத்தவரைக்கும் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகின்றார். சிம்மம் அவருடைய இடம் தானே. ஆனாலும் கூட இந்த மாதத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த மாதத்தையே சிம்ம மாதம் என்றுதான் சொல்வார்கள். காரணம், அவ்வளவு சிறப்பு இந்த சூரியனுடைய பயிற்சி. அந்த ஒரு பதினைந்து நாட்கள் இந்த சூரியன் பயிற்சி இந்த ஆவணி மாதத்துல நடைபெறுகின்ற இந்த சூரியனுடைய பயிற்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம். குறிப்பா பார்த்தீங்கன்னா மேஷம், மேஷ ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, அடுத்ததா பாத்தீங்கன்னா மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, அடுத்ததா பார்த்தோம்னா மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ஒன்னாம் பாதம். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் சொன்னேன் அல்லவா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாம் நினைக்கின்றோம் நம்முடைய அறிவும் திறமையும் கூட சில நேரத்துல கதிகலங்கி போய்விடுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மனித மனம் இறைவனை நாடுகின்றது. இறைவன் சார்ந்த ஜோதிடமும் நமக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு களமாக தளமாகத்தான் அமைகின்றது. அந்த வகையில இந்த சூரியனுடைய பயிற்சி, சூரியன் பயிற்சி மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி தானே இந்த சூரியனுடைய பயிற்சி அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. கலங்கி நிற்கும் பொழுதும் கண்ணீர் சிந்தும் பொழுதும் நம் கவலையும் கண்ணீரும் துடைக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி. தெய்வம் கைவிட்டாலும் தேக பலம் குறைந்து விட்டாலும் மனோபலம் நம்மை காக்க தவறிவிட்டாலும் கூட பித்திருக்குடைய ஆசை, முன்னோருடைய ஆசையை முழுமையாக தரக்கூடியது. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என்று ஆறுதல் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காரகத்தன்மையுடையவன் சூரியன். அதனால தானே மற்ற நவ கிரகங்களையும் என்னை சுற்றி நகர்கின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா சூரியனை பார்த்தோம்னா நாலிலிருந்து ஐந்துக்கு வருகின்றார். இந்த நாலிலிருந்து ஐந்துக்கு வருகின்ற இந்த சூரியன் அற்புதமான ஒரு நல்ல யோக பலன்களை மேஷத்துக்கு தரப்போகின்றார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அவர் விரும்பியது எல்லாம் நடக்கும். இதுவரை தொழிலில் வாழ்க்கையில இதுவரை நடக்க முடியவில்லையே இந்த கலங்கி உங்க வாழ்க்கையில நீங்க விரும் நியாயமா எதையெல்லாம் விரும்பினீர்களோ, எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அத்தனையும் மெல்ல மெல்ல படிப்படியாக நகர்ந்து ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த சூரிய பயிற்சியில மேஷராசிக்கத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பதம் அனைவரும் அடைய போகின்றீர்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா அது நீங்க ஏதாவது படிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டும், அந்த அனுபவமா கூட இருக்கலாம் இல்லையா? அந்த வகையில உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்வதற்கும் அற்புதமான ஒரு சந்தர்ப்பங்களை சூரியன் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பாடத்தை தரக்கூடிய, ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் எங்க வர்றாரு பாத்தீங்கன்னா கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு வர்றாருங்க. சிம்ம ராசிக்கு அவர் வர்றாருல, அப்போ வாங்க சூரியன் ஐயா, வாங்க வாங்க என்று வரவேற்கிறார். ஒருத்தர் திடுக்கிட்டு போகின்றார் சூரியன். அவரை வரவேற்பது யாருன்னா பகைவன் என்று சொல்லக்கூடிய கேது. கேது ஞானகரகனாக இருந்தாலும் கூட அந்த சூரியனுக்கும் கேதுவுக்கும் பகைதானே. ஆனாலும் சூரியன் அஞ்சவில்லைங்க, கவலைப்படலை, பரவாயில்லை, பகைவன் வீட்டுக்குள்ளே பயப்படாம வர்றார். இதைத்தான் அந்த சோழி பிரசன்னம் சொல்லுது. பகைவன் வீட்டுக்குள் பயப்படாம வர்றாருன்னா எந்த மன துணிவு. அதை மாதிரி தொழிலில் வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் உங்களை தொடர்ந்து வந்தாலும் கூட அத்தனையும் புரட்டி போற்றி வெற்றி பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். சொல்றேன், நல்லா கேட்டுங்க. சூரியன் கேதுவினுடைய இடத்திற்கு வரும்போது சில தடங்கல்களும் தாமதங்களும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். வந்த பிரச்சனைகளை எல்லாம் ஊதி தள்ளி விடுவார். அதுதான் சூரியன். இப்போ சூரியனை வந்து இந்த கிரகணத்தின் பொழுது கேது பிடிக்கிறாருன்னா ரொம்ப நேரம் வச்சுக்க முடியாது இல்ல.
ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் பட்ட துன்பமும் துயரமும் மாறி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு. கவலையே பட வேண்டாம். குறுகிய காலம் தானே, பதினைந்து நாட்கள் தானே. வெற்றியை நோக்கி நகர்வதற்கான நல்ல வாய்ப்புகளை இந்த சூரிய பயிற்சியிலே மேஷராசிக்காரர்கள் அடைவீர்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல ஒரு அற்புதம் என்னன்னா, அந்த ஆலயம் அடர்ந்த வனத்திற்கு அருகே இருக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம் சென்று மனமுருக வழிபாடு. காரணம் என்னன்னா சிவசூரியன் சு சிவன் வழி வழிபட்டாலே போதும் சூரியனுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த சூரியன் பெயர்ச்சியில மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்னன்னா, வாங்கிய கடனை அடைப்பதற்கான அருமையான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் அமைப்பார். வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய ருண விமோசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை சூரிய பகவான் அமைப்பார். இது வருடத்துக்கு ஒரு முறை வாங்கிய கடனை கட்ட முடியாமல் சிலர் எல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள், இடம் விட்டு இடம் மாறுவார்கள், அடிவயிற்றில் பயம் கலந்த ஒரு வாழ்வு வாழ்வார்கள். அந்த நிலை மாறுகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி. இதுவரை எத்தனையோ கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிவிட்டன. சனி கிரகம் பெயர்ச்சி ஆகிவிட்டது, ராகு கேது பெயர்ச்சி ஆகிவிட்டது, குருவும் பெயர்ச்சி ஆகிவிட்டார். ஆனால் அத்தனை பெயர்ச்சியும் எந்த பலனையும் தராத ஒரு காலகட்டத்தில் வருடத்துக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்துக்கு, தன்னுடைய ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகி வருகின்ற ஒரு அருமையான சரு தருணம் இந்த ஆவணி மாதம். இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் பெற முடியாத நற்பலனை எல்லாம் பிற்பகுதியில் மொத்தமாக முழுமையாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம் தான். அதனால தான் சொல்றேன், இந்த சூரியனுடைய பெயர்ச்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இடையில ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு நல்ல வாய்ப்பை மேஷராசிக்காரர்கள் அடைவதற்கான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போன போனால் தடைபட்டு போன திருமணங்கள், தடைபட்டு போன தொழிலுடைய முன்னேற்றங்கள், எந்த தேக்கம் இருந்தாலும் அந்த தடைகளை மீறி தடைகளை எல்லாம் தகர்த்திருந்து வெற்றி அடைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தர்ப்பங்க. அந்த சந்தர்ப்பத்தை அமைப்பது விதியாக இருந்தாலும் கூட மதி கூட அந்த சந்தர்ப்பத்தை விதியை வென்று அமைத்து விடுகின்றது. அந்த வகையில் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம். வருடத்திற்கு ஒரு முறைதான் சூரியன் தன்னுடைய சொந்த இடத்தை நோக்கி நகருவார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தான் இந்த காலகட்டத்தில். இந்த கடகத்தில் இருந்து சிம்மராசிக்கு வருகின்ற இந்த சூரியன் மேஷராசிக்கு அற்புதமான நற்பலனை நோக்கி தருவதோடு கண்ணீரை துடக்கி கைத்தாங்களாக நம் கரம் பிடித்து நம்மை வெற்றியை நோக்கி அழைத்து செல்கின்ற அருமையான சந்தர்ப்பம் இந்த மாதத்துல, இந்த சூரிய பயிற்சியில, இந்த ஆவணி மாதத்துல மேஷராசிக்கு அமைகின்றது.